வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி எப்பவும் போல் நாற்றாங்கால் பாயாச்சு. நேற்று வந்து நாற்றாங்கால் சாயந்தரமாக வந்து விதை பாவிட்டோம். அந்த வருஷம் வந்து எப்படின்னா மிஷின் நடவு. என்ன மிஷின் நடவுனா கைட்டை சுற்றிட்டே நடுறது. பஞ்சாப்லேருந்து வாங்கியிருக்கேன். இந்த வட்டம் எப்படி அது ப்ராசஸ் ஆகுதுன்றதை அடுத்து ஒரு இருபத்தஞ்சி நாள் கழித்து அடுத்த ஒரு காணொளி போடுவோம். இப்போதைக்கு நாற்றாங்கால் ரெடி ஆகிடுச்சு. விதை தெளிச்சாச்சு. இன்னையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் கழித்து அந்த கை நடவு மாதிரி தான் அது வருஷம் நடவு விடுவோம். ஆனால் இந்த மாதிரி சாதா நாற்றாங்காலே பாவிக்கலாம், பாய் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தூரம் வந்து நல்லா அலசியாக இருக்கும். நன்றி.